கர்நாடகா மாநிலத்தில் இரண்டு குழந்தைகள், அதாவது 3 மற்றும் 8 மாத ஆண் குழந்தை இருவருக்கு HMPV என்ற வைரஸ் தொற்று நோய் ஏற்பட்டு அங்கு இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அது அனுமதிக்கப்பட்டு தற்போது வீடு திரும்பி இருப்பதாகவும், இந்தியாவில் இதுவரை இரண்டு பேர் HMPV வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகமானது தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்த வகையான நோய் தொற்று காற்றில் பரவக்கூடியது எனவும், கொரோனா தொற்றைப் போலவே காய்ச்சல், இருமல், சளி, தொண்டை வலி போன்ற அறிகுறிகள் இருக்கும். இந்த HMPV virus காற்றின் மூலம் பரவும் தொற்று நோய் எனவும், மேலும் நோய் பாதிக்கப்பட்ட ஒருவரிடம் இருந்து மற்றொருவருக்கு கொரோனா தொற்று போலவே இது அதே பாதிப்பை உண்டாக்கக்கூடிய வைரஸ் எனவும் ICMRI தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட எல்லையோர பகுதிகளில் HMPV virus குறித்து தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலத்திலிருந்து வரக்கூடிய பேருந்துகள் மற்றும் சாலையோரங்களில் வரக்கூடியவர்கள் முழுவதும் கண்காணிக்கப்பட்டு HMPV virus தொற்று அறிகுறிகள் இருந்தால் அவர்களை உடனடியாக கண்டறியப்பட்டு அந்தந்த மாவட்ட பகுதிகளில் ஏற்படுத்தப்பட்டு இருக்கக்கூடிய பொது சுகாதாரத்துறை மூலமாக தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை இயக்குநரகம் அறிவித்துள்ளது. அதேபோல் இந்த HMPV virus தொற்று குறித்து அச்சப்பட தேவையில்லை எனவும், இதேபோல் வைரஸ் பல்வேறு நாடுகளில் இருந்தாலும் கர்நாடக மாநிலத்தில் இரண்டு குழந்தைகள் பாதிப்பு ஏற்பட்டு இருப்பதால் அண்டை மாநிலங்களில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுப்பது வழக்கம். எனவே யாரும் பீதி அடைய வேண்டாம் என தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை இயக்குநரகம் தெரிவித்துள்ளது.